ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஒரு முக்கியமான கேள்வி. பெருமானுக்கு திருமண் காப்பு சாற்றப்படுகிறது, மூலவர் திருமேனிக்கு, உற்சவர் திருமேனிக்கு. அது எதற்காக? நாம் எல்லாரும் திருமண்காப்பு அடியார்கள் அணிந்து கொள்கிறோம் என்றால் எம்பெருமானுடைய திருவடியை நாம் தரிக்க வேண்டும் என்று இந்த திருவடிக்கு பிரதிநிதியாக திருமண் காப்பை தரிக்கிறோம். எம்பெருமான் எதற்காக அதை சாத்திக் கொள்ள வேண்டும் என்பது கேள்வி. இதற்கு விளக்கம் நாம் ரெண்டு மூன்று விதமாக பார்க்கலாம். முதலிலே கோயில்களிலே எம்பெருமானுக்கு இதை போலே ஒரு விஷயம் திரு திருமேனியிலே திரு நெற்றியிலே திருமண் காப்பு சாற்றப்படுகிறதுன்னா அது ஆகம ரீதியாக பண்ணக்கூடிய விஷயம். ஆகமத்திலே இப்படி எம்பெருமானுடைய திருநெற்றி அலங்கரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனாலே மூலவருக்கு எப்பொழுதும் திருமண் காப்பு தான் இருக்கும், திருமண் காப்பு ஸ்ரீசூர்ணம் தான் இருக்கும். உற்சவருக்கு சில சமயத்திலே திருமண் காப்பு இருக்கும், சில சமயத்திலே கஸ்தூரி திலகம் இருக்கும், அது மாறுபடலாம். ஆனா மூலவருக்கு கண்டிப்பாக திருமண் காப்பு ஸ்ரீசூர்ணம் சாத்தப்பட்டிருக்கும். அதுக்கு ஆகமம் அடிப்படையான காரணம். அதுக்கு மேலே இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது கூரத்தாழ்வான் வரதராஜ ஸ்தவத்திலே மிக அழகாக இந்த விஷயத்தை ஒரு கேள்வியாக கேட்டு ஆச்சரியப்படுகிறார். தேவப்பெருமாளை பார்த்து இந்த வரதராஜ ஸ்தவத்திலே இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலே உத்தரதி உபரி பக்த ஜனானிதி ஊர்துவ ஆஸ்ரயண சூச்சித சக்திம் ஊர்துவ புன்ற திலகம் பகுமானாத்து கிம் விபர்ஷி வரத ஸ்வலலாட்டே என்று வரதராஜ பெருமான நீ எதற்காக உன்னுடைய நெற்றியிலே இந்த ஊர்துவ குல ஊர்துவ புன்றத்தை தரித்துக் கொண்டிருக்கிறாய், திருமண்காப்பை தரித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டு அதுக்கு அவரே ஆச்சரியப்படுகிறார். இது நம்முடைய அடியார்கள் எல்லாம் உகந்து இந்த திருமண்காப்பை அணிந்து கொள்கிறார்கள், அதிலே ஏதோ ஒரு விசேஷமான அம்சம் இருக்கும், அதை நாமும் அனுபவிக்கலாம் என்பதற்காக நீ இதை பண்ணிக்கொள்கிறாயா என்று கேட்பதைப் போலே அமைக்கிறார். ஊர்த குன்றம்ங்கிறத இந்த திருமண்காப்பே எப்படி இருக்குன்னா மேல் நோக்கி போகக்கூடிய ஆக்காரமாக இருக்கிறது, அந்த நிலையிலே இருக்கிறது. இப்ப மேல் நோக்கி போகக்கூடிய அந்த நிலையிலே இருக்கக்கூடிய திருமண்காப்பு அது எதை காட்டுகிறது என்றால் இந்த அடியார்கள் எல்லாம் பரமபதத்தை நோக்கி போக ஆசைப்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறது. அப்படி இது ஒரு அலங்காரமாகவும் பெருமானுக்கு அழகு சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே சமயம் இதற்கு தாத்பரியமும் இருக்கிறது. முக்கியமாக பெருமான் இதை அணிந்து கொண்டிருப்பது எதனாலே என்றால் அடியார்களே விரும்பி இதை அணிந்து கொள்வதனாலே நாமும் அதை அணிந்து பார்க்கலாம் என்று பண்ணுகிறான் என்று ஆழ்வான் இங்கே ஆச்சரியமாக காட்டுகிறார். இது காஞ்சி சுவாமி காட்டின ஒரு அழகான அர்த்தம்.